இப்போ தான் வந்து பத்தாம் தேதி, ஜூன் பத்தாம் தேதி இந்த கட்டத்தில் தான் ஒன்றிய பண்பாட்டுத்துறை அமைச்சர் இங்கே வந்து சென்னைக்கு வந்து பாஜகவின் அலுவலகத்திலே இருந்து பேட்டி கொடுக்குறார். என்ன பேட்டி கொடுக்குறாரு? கூடுதலான அறிவியல் ஆதாரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. கோமியம் குடிச்சா கோவிட் போயிரும் சொன்ன நீ எங்கள்கிட்ட வந்து கூடுதலான அறிவியல் ஆதாரம் வேண்டும், ஒரு நியாயம் வேணாமா? யார்கிட்ட யார் வந்து கேட்குறது? நீ யோசிச்சு பாருங்க. பண்டைய இந்தியாவில் பிளாஸ்டிக் சர்ஜரி இருந்துச்சு. அதனால தான் கணேசனுக்கு வந்து யானை தலையை பொருத்த முடிந்தது என்று பேசியவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து கூடுதல் அறிவியல் ஆதாரம் வேண்டும் அப்படின்னு நம்மகிட்ட கேட்கிறார். இது பரவாயில்ல. பண்டைய இந்தியாவில் மரபணு அறிவியல் மிகச்சிறப்பாக வளர்ச்சி அடைந்தது. அதனால்தான் கர்ணனினுடைய பிறப்பு என்பது சாத்தியமானது என்று பேசியவர் இதே விஸ்வகுரு. இந்த விஸ்வகுருவின் அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர் தான் இன்றைக்கு நம்மகிட்ட வந்து இங்கே கூடுதலான அறிவியல் ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார்.